ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்துங்க தினமும் ஒரு செவ்வாழை சாப்பிட்றதுனால ஏற்படும் நன்மைகள்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. சில பேருக்கு செவ்வாழையே பிடிக்காது, ஆனாலும் செவ்வாழையை வந்து சாப்பிட்டா என்னென்ன நன்மைன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலான்னு தெரியுங்களா? முதலாவது பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை வந்து கட்டுப்படுத்துங்க. செவ்வாழை பழத்தில் வந்து மற்ற பழங்களை விட குறைவான கலோரி இருக்குங்க. ஆனாலும் சத்து வந்து அதிகமாக இருக்குது, நார் சத்து, சரிங்களா? அதனால் உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு உதவுங்க. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, சிறுநீரகத்தை ஆரோக்கியத்தை வந்து காக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை பழத்தில் வந்து அதிக அளவு பொட்டாசியம் இருக்குங்க, சரிங்களா? அதனால் வந்து சிறுநீரகத்தில் கற்கள் வந்து உருவாகாமல் தடுக்கப்படுதுங்க. மூணாவது நற்பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை வந்து சுத்தமாக்குங்க. என்னென்னா செவ்வாழை பழத்தில் உள்ள விட்டமின் B6 இருக்குது இல்லைங்களா, அது ரத்தத்தின் தரம் இருக்குது இல்லைங்களா, அதை மேம்படுத்தி ஹீமோக்ளோபின் அளவை வந்து ஜாஸ்தியாக்குங்க, சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரும ஆரோக்கியம் வந்து பாதுகாக்குங்க. அதாவது ஸ்கின்னு வந்து இதை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை பழம் வந்து ஸ்கின்னில் இருக்க அந்த பிளட் சர்க்குலேஷனை வந்து ஜாஸ்தி இது நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க. அதில் வந்து செவ்வாழையில் வந்து 75% நீர் இருக்குது மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் இருக்கிறனால சருமத்திற்கு தேவையான ஈரப்பதம் வந்து கிடைக்குங்க. இதனால் செவ்வாழை பழம் டெய்லி ஒன்று சாப்பிட்டுங்களேன், உடம்பு ஆரோக்கியங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு ஆரோக்கியங்க செவ்வாழை பழம் சாப்பிட்றதுனால. குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து உடல் குளிர்ச்சி அடையிறதுக்கும் உடம்புல வந்து சத்து வந்து ஏற்படுறதுக்கும் தினம் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு வந்தால் நன்மையே பயக்குங்க. இது வந்து ஒருத்தருக்கு அனுபவத்தில் தான் நான் பார்த்து சொல்கிறேன். அவங்க வந்து இதை சாப்பிட்டு அவங்களுக்கு ரொம்ப நாள் தள்ளி போயிருந்த குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாங்க செவ்வாழை பழம் வந்து ஆண்களுக்கு வந்து பல நன்மைகளை வழங்குதுங்க. ஆண்களின் நரம்பு தளர்ச்சி வந்து போக்குங்க. உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து கிடைக்குங்க அவங்களுக்கு, ஆண்களுக்கு. மேலும் இரும்பு சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்திருக்குங்க. அதனால் வந்து ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிக்கும், இரத்த சோகை பிரச்சனை வந்து தீரும், சரிங்களா?
பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, vitamin C, thiamine, folic acid, beta carotene எல்லாமே தினசரி தேவைப்படும் விட்டமின்கள் மற்றும் தாதுப்புக்கள் நிறைந்த பழம் வந்து செவ்வாழை தான்ங்க. சரிங்களா? மூளையின் செயல்பாடு, இதயத்தின் செயல்பாடு, இரத்த ஓட்டம், இரத்த உற்பத்தி, சிறுநீரகத்தின் இயக்கம், அப்புறம் கல்லீரலோட இயக்கம், குடல் இயக்கம் ஆகியவற்றுக்கு தேவையான சத்துக்கள்லாம் வந்து செவ்வாழையில் கிடைக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிற செவ்வாழையை நம்ம வந்து தவிர்க்கலாங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக எல்லோருமே விருப்பப்பட்டவங்க சாப்பிட்டு பயனடையணுங்க.